ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கொட்டும் முரசு அயோத்தி ராமர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. அன்றைய தினம் நண்பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் கர்ப்ப கிரகத்தில் மூலவரான குழந்தை ராமர் சிலை வைக்கப்படுகிறது. ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்கும் வகையில் நாட்டின் முக்கிய பிரமுகர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அழைப்பு விடுத்து வருகிறது. இந்நிலையில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட கொட்டும் முரசு அயோத்திக்கு வந்து சேர்ந்தது. இதனை ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா பொதுச் செயலாளர் சம்பத் ராய் பார்வையிட்டார். முரசு கொட்டிய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தற்போது வந்துள்ள கொட்டும் முரசை எங்கு வைப்பது என்பது குறித்து ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்கப்படும் என்று அவர் கூறினார்.